சுயமரியாதை இயக்கம் கண்ட தமிழன் ஜெயலலிதா அம்மையார் காலில் விழுந்தா எந்திரிக்க 3 மணி நேரம் ஆகுது. திமுக வந்து ஒரு நிறுவனம். இதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. மகாராஷ்டிரில் ஒரு மராட்டியர், பீகாரில் ஒரு பீகாரியர், குஜராத்தில் ஒரு குஜராத்தியர், ஏன் மண்ணில் ஒரு இந்தியர். வெற்றி பெற வைக்க முடியும் முடியாது இல்லை, ஆனால் நான் நிறுத்துவேன். 2016 உருவாக்கும் புதிய அரசியல் வரலாறுன்னு தனித்து தேர்தலில் போட்டியிடுவதுன்னு இன்னைக்கு இல்லை. நான் முத முதல்ல 2010 கட்சி இதை தொடங்கும் போதே நான் பேசியிருக்கேன். நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நான் என்னுடைய வலிமையை காட்டி யாருக்கிட்டையும் பேரம் பேசுறதுக்கு நான் இதை செய்யணும். நான் வந்து இந்த மே 18 எங்களுக்கு வந்து இன அழிப்புனால அதில் தான் நாங்கள் கட்சியை தொடங்கணும். அப்போ அதனால நம்ம தேர்தலுக்கு நமக்கு இதில் ஒன்றும் இல்லை, மற்றவர்கள் போடுறதுக்கும் நமக்கு இதில் ஒன்றும் இல்லை. நான் வந்து தனிச்சு யாரோடும் சேராமல் போட்டியிடுவது என்பது நம்ம கொள்கை முடிவு. நாங்கள் சமதராசில் வச்சு தான் ரெண்டு பேருமே விமர்சிக்கிறோம். என்னுடைய 4 ஆண்டு கால பேச்சு இருக்குது, எல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டிருக்குது. தமிழன் தொலைக்காட்சி இது ஒளிபரப்பி கொண்டு இருக்குது. போட்டு பாருங்களா, அம்மையார் ஜெயலலிதாவை நாங்கள் இந்த அரசையும் இதையும் நாங்கள் எவ்வளோ கடுமையாக சாடி போகிறோங்கிறத. ஐயா கலைஞரை நீங்கள் சாடுறீங்கன்னா மைய புள்ளி அவர் தானே. அரை நூற்றாண்டு கால அரசியலின் இன வரலாற்று அரசியலில் கருணாநிதி வாழ்க ஒழிக தானே. கருணாநிதி மட்டும் ஒரு காமராஜ் போல கக்கன் போல இருந்திருந்தா ஏது எம்ஜிஆர் ஜெயலலிதா? அதை போய் நம்ம எப்படி சொல்றது? தீர்ப்பு சரியா தப்பான்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? இல்லை அதை சட்டம் படித்த மேதைகள் அறிஞர்கள் அதை சொல்கிறாங்க, விமர்சிக்கிறாங்க. அதில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த நாட்டில் இந்த அமைப்பையே மாற்றணும்னு நினைக்கிறேன். இந்தியாவே விற்கிறாங்க, அதுக்குள்ளே தானே நீதி இருக்குது, சட்டம் இருக்குது, ஒழுங்கு இருக்குது. அப்போ இந்தியாவே விற்கப்படுது. வேகமாக விற்றுட்டு பெட்டியை கட்டிக்கிட்டு போகிறது காங்கிரஸாக பாரதிய ஜனதாங்கிற போட்டி தான் இங்கே நடக்குது. இப்போ இதில் போய் நம்ம இதை பேசுகிறத நான் ரொம்ப அவமானகரமானதான்னு நினைக்கிறேன். பிஸ்னஸ் அப்படின்னா, ஏன்னா அவங்க பிஸ்னஸ் செய்கிற கட்சியில் இருக்கிறார் பாருங்க அவர். அது ஒரு கட்சி இல்லை, திமுக வந்து ஒரு நிறுவனம். ஏன்னா தேர்தல் நிதி கேட்கும், அது போக நேர்காணல் வைக்கும். நேர்காணலில் வேட்பாளர்கிட்ட எவ்வளோ கட்சிக்கு பணம் தருவாயின்னு கேட்கும், அப்புறம் தொகுதிக்கு எவ்வளோ செலவு பண்ணுவாயின்னு கேட்கும். அது ஈழ விடுதலைங்கிறது எங்களுடைய கனவு, ஒரு தமிழ் தேசிய இனத்தின் பெருங்கனவு. அதை வச்சு இவங்க அரசியல் செஞ்சு பிழைச்சிக்கிட்டு இருந்ததுனால அதில் இப்போ அரசியல் இல்லை, அது படுத்துருச்சு கெடுத்துருச்சு. நாங்கள் ஈழம் அரசியல் அல்ல, எமக்கு அவசியம். ஹிட்லரை என் வழிகாட்டியாக ஏற்கிறதுங்கிறது இப்போ ஸ்டாலின் வந்து இவங்க பேர் வச்சுருக்காங்க, அவங்க தலைவர் மகனுக்கு ஸ்டாலின், ஸ்டாலினை கூட தான் சர்வாதிகாரின்றாங்க. அப்போ ஸ்டாலின்கிட்ட எதை எடுத்துக்கிட்டாங்க? எதனால் இவங்க பேரை வச்சு கொண்டாடினாங்க? அவர் பையனுக்கு பேர் வச்சாங்க. உங்கள் தொலைக்காட்சியில் ஹிட்லருடைய மெயின் கேம்பு ஹிட்லருடைய வாழ்க்கை வரலாறை போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க தொலைக்காட்சியில் தான். அதை முதல்ல நிப்பாட்ட சொல்லுங்கள். அதை எதுக்காக போடுறாங்க?
தமிழன் ஆட்சி செய்யலைன்னா தீர்ந்து விடுமான்னு கேட்டால் உங்ககிட்ட பதில் இருக்காது. நான் கேட்கறது அந்த தமிழனுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, இது ஒரு தலையாய உரிமையாக நீங்கள் பார்க்கணும். இப்போ யார் தமிழர், யார் இங்கே திராவிடர்? கேரளாவில் அவர் மலையாளி, ஆந்திராவில் அவர் தெலுங்கர், கர்நாடகாவில் அவர் கன்னடர், துளுவர், தமிழ்நாட்டுக்குள்ளே இவரெல்லாம் திராவிடர். இதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. மகாராஷ்டிராவில் ஒரு மராட்டியர், பீகாரில் அவர் பீகாரியர், குஜராத்தில் அவர் குஜராத்தியர், ஏமனில் அவர் இந்தியர். இப்படி தான் நாங்கள் எங்கள் அடையாளங்களை தொலைக்கிறோம். நீங்கள் மெதுவாக மெதுவாக நாங்கள் சிதைச்சு அழிக்கப்படுறோம். எந்த காலத்துக்குமே தேவையில்லை, எந்த காலத்துக்கும் தேவையில்லை. இன்றைய சூழலில் எந்த காலத்துக்குமே தேவையில்லை. வெளிப்படையாக சொல்லணும்னா, ஏன் நான் திராவிடனா இருக்கணும்? நான் தமிழன் தானே, நான் தமிழனா இருந்துட்டு போறேனே. இப்போ நான் வந்து தமிழர்னு கட்சி வச்சா இப்போ பார்ப்பனர்கள் வந்து கூட பிராமணர்களும் வந்து சேர்ந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. நான் அந்த 4 வருஷமாக கட்சி நடத்துகிறேன், 4 ஆண்டுகளா ஒரு பிராமணரும் வந்து என் கட்சியில் சேரலையே. அந்த அம்மா மேலே பறந்து போகும்போது வானூர்தியின் நிழலை கும்பிடுறான், காரு சக்கரத்தை வந்து கும்பிடுறான். அப்புறம் நீ போய் குனிஞ்சு நிமிந்து நின்று பேச மாட்டேங்கிறான். மான தமிழன். திராவிடம் என்பது தமிழர் அல்லாதோர் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் வசதியாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. இதான் அந்த திராவிடம். வேற எதுக்கு திராவிடம் இங்கே பயன்படுது? தாராளமாக நம்மளால் செய்ய முடியும். அது செய்ய முடியாதுங்கிறது இல்லை, வெற்றி பெற வைக்க முடியும் முடியாது இல்லை. ஆனால் நான் நிறுத்துவேன். காலங்காலமாக இந்த சாதிய உணர்ச்சி ஊட்டுவதற்கு அந்த சாதிக்காரனுக்கே வாய்ப்பளிக்கிறது. ஒரு பொது தலைவன் யார் நின்னாலும் இந்த மக்களுக்கு எல்லாத்தையும் நீங்கள் சமமாக இந்த சாதி பார்த்து மதம் பார்த்து செய்யாமல் எல்லாருக்கும் பொதுவாக ஒரு ஒரு தலைவன் வந்து ஒரு அதிகாரம் வந்துருச்சுன்னா இந்த மக்களுக்கு இந்த சாதி சார்ந்து மதம் சார்ந்து நிற்கணுங்கிற தேவையை செத்து போயிருமே. என் பேர் அதுதான் நிரூபிக்க சொல்லிருங்க, நான் தீ குளிச்சு சாகுறேன். நான் சாதி மதங்களை கடந்து தமிழ் பிள்ளையா நிற்கிறேன். என்னுடைய மதம் வந்து தமிழம்ங்கிறேன், என்னுடைய குடி தமிழ் குடிங்கிறேன், என்னுடைய வேதம் திருக்குறளுங்கிறேன். ஒரு தேசிய விடுதலை போராட்டம் தாய் நிலம் தமிழீழத்தில் நடந்தது. அதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்து கொண்டிருந்த கட்சிகள் இங்கிருந்தது. ஒரு தேசிய விடுதலைக்காகவே அரசியல் செய்ய வந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். மற்றதெல்லாம் பிரச்சனை, அது என் இனத்தின் விடுதலை. அப்ப பிரபாகரன் நாங்கள் விற்கிறோமா விதைக்கிறோமாங்கிறத விதைச்சமாங்கிறது இப்போ தெரியும்ல உங்களுக்கு, பார்த்தா தெரியும்ல. எந்த இளைஞனுடைய அலைபேசியில பிரபாகரன் இல்லை, யார் நெஞ்சில் அவன் பச்சை குத்தி இருக்கல. இது வந்து எப்படி பார்க்கறதுன்னா, உங்களுக்குள்ள ஆள் மனதுகள் இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிற வன்மம், இவனை வளர விடாம வீழ்த்தணும், எதையாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டு இருக்கணும். அது தவிர வேற என்ன இருக்குது?